காலையிலேயே ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் அவசர அவசரமாக முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு போக தாங்க கிளம்பிட்டுருக்கோம். அப்படி எங்கே போகிறோன்னு அங்கே போனதுக்கப்புறம் சொல்கிறேன். கவினும் கேட்க ஆரம்பிச்சிட்டாருங்க ரெடி ஆகிறத பார்த்துட்டு, அப்படி எங்கம்மா போக போகிறேன்னு. எங்கே போகிறேன்னு சொன்னது தாங்க அவர் கண்ணில் ஒரு மரண பீதியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு, நான் வீட்டிலே இருக்கேன், நீங்களே போயிட்டு வாங்கன்னு. நீ நம்ம கவினை செப்பல் போடுறது ஸ்டைலே ஒரு தனி ஸ்டைல் தாங்க. ஃபஸ்ட்டு போடும்போது செப்பலை தப்பு தப்பாக வச்சுட்டு அப்புறம் கரெக்டாக போட்டுருவார். இதுதாங்க அவரோட ஸ்டைலே. அவரும் கிளம்பிட்டாரு. நம்மளும் செப்பலும் போட்டு ரெடி ஆகிட்டாரு. சாக்லேட் வாங்கி கொடுத்தா தான் வருவேன்னு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரின்னு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற கடையில் அவருக்கும் சாக்லேட்டை வாங்கி கொடுத்துட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். அப்படி என்ன முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம்னா இங்கே தாங்க வந்திருக்கோம். ஸ்கூலுக்கு தாங்க. கவினுக்கு மூன்றரை வயசு ஆயிடுச்சுல, அவரையும் ஸ்கூலில் சேர்க்கணுன்னு டீட்டெயில் கேட்கலான்னு வந்துட்டோம். ஸ்கூல்லையும் கேட்டுட்டு வந்துட்டு வெயில் அடிக்கிற வெயிலில் தாங்க முடியலையே, எங்களுக்கு எதாவது வாங்கி கொடுத்தா தான் வருவோன்னு கடைக்கு போய் எனக்கு ஒரு கரும்பு ஜூஸும் கவினுக்கு ஒரு இளநீ வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். கவின் அப்பாவுக்கு கவினோட அப்பா எனக்கு எதுவும் வேணாம், வீட்டுக்கு போனதும் ஒரு லெமன் ஜூஸ் மட்டும் வாங்கி கொடு போட்டு கொடுங்கன்னு சொன்னார். சரி வீட்டில் தான் லெமன் இல்லையே, போகிற வழியில் எங்கேயாவது வாங்கிட்டு போயிடலான்னு ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். கவினும் என்னால் இளநியை பிடிக்க முடியலம்மா, நீ கொஞ்சம் குடிச்சிட்டே இருமான்னு சொன்னார். சரின்னு அவருக்கும் பிடிச்சிட்டு அவரையும் இளநீ குடிக்க வச்சுட்டு நானும் குடிச்சிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த விலையை கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. ஒரு பழம் பத்து ரூபாயாங்க. ஜூஸ் போடாமல் அங்கே என்ன வித்த காட்டுறேன்னு கவினோட அப்பாவோ ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சாரு. சரின்னு நானும் எலுமிச்சை பழத்தை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பழத்தை கட் பண்ணுற கட் பண்ணுற கட் பண்ணவே முடியல. பழம் அப்படியே காஞ்சு போன மாதிரி இருக்குது. ஒரு வழியாக அதையும் கட் பண்ணி ஜூஸும் புழிய ஆரம்பிச்சிட்டேன். ஜூஸும் புழியறோம் புழியறோம் கஷ்டமாக இருக்குங்க. ஒரு வழியாக நானும் அப்படி இப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ஜூஸை புழிஞ்சிட்டு அதுலேயும் சர்க்கரையும் போட்டு ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ நேரமாக தான் ஜூஸ் போடுவேன்னு ஒரு குரல் அந்த பக்கத்துலேருந்து எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இருங்க அதை ரெடி ஆகிடுச்சு, கொஞ்ச நேரத்தில் எடுத்துகிட்டு வரணும் கவின் அப்பா கிட்டே சொல்லிவிட்டு சுகரும் கலந்து சுகர் அது கூட தண்ணியும் கலந்து ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். ஜூஸ் போடுறேன்னு இந்த பேரில் நான் ஏதோ வித்தை தாங்க காட்டியிருந்தேன். ஒரு வழியாக ஜூஸும் போட்டு முடிச்சுட்டேன். கவின் அப்பாட்ட போய் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு டைம் ஆச்சு என்ன வர வர பாரு லஞ்சு ரெடி பண்ணி ஆரம்பிச்சேன். இன்றைக்கி லஞ்சு என்னென்னா நம்ம வீட்டில் தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் ஃப்ரை தாங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இருக்கிற அவசரத்தில் இந்த கவின் வேறு பின்னாடி நின்னு கூப்பிட்டுட்டே இருக்கார், அம்மா வா அம்மா விளையாடுவோம் விளையாடுவோன்னு. ஒரு சைடில் சாதத்தை வேக வச்சுட்டு இன்னொரு பக்கம் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ஃப்ரை பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க. தயிர் சாதத்துக்கும் தாளிப்பு ரெடி பண்ணிட்டேன். சாதமும் வெந்துடுச்சு. இனிமேல் தாளிப்பை போட்டு தயிர் சாதத்தை கிளறிட வேண்டியது தான். உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. வெளியில் போயிட்டு வர வரைக்கும் வெயில் மண்டையை பொளந்துங்க. இப்போ வீட்டுக்கு வந்தது பக்கம் பார்த்தோன்னா ஒரு பக்கம் மழை வர மாதிரியே இருக்குது. லஞ்சும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.